Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க ரெண்டு பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் கண்டக சனியா இருந்து சனி உங்களை பாதிச்சிட்டு இருக்கார். அடுத்ததா 8ஆம் இடத்த ராகு அவர் அவருக்குரிய வேலையை செஞ்சிட்டு இருக்கார். இதனால ரொம்ப பாதிச்சிட்டு இருக்கீங்க சிம்ம ராசிக்காரர்கள். ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை, இதான் இந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சு இனிமே நிம்மதியா இருக்கலாம்னா இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாகுது. இப்படிதான் போயிட்டு இருக்கு கடந்த ஒரு வருஷமாகவே 2 வருஷமாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இதுக்கெல்லாம் விடிவு காலம் எப்பதான் வரும் அப்படின்னு பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெருசா ஒரு விடிவு காலமே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். சிம்ம ராசிக்காரர்கள் தைரியமானவங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியா சமாளிக்கக்கூடியவங்க தான். அதை ஒரு தொய்வில்லாம சமாளிக்கக்கூடிய ஆற்றல் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனா அடி மேல அடி வச்சா அம்மியும் நகரம் இல்லையா? அந்த மாதிரி அடி மேல அடி கொடுத்தா யாரா இருந்தாலும் கலங்கி தான் போவாங்க. உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்திக்கணும் சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா அஷ்டம சனியும் அடுத்ததா வரப்போகுது. ஆனா அஷ்டம சனி வரப்போகுதுனாலும் அஷ்டம சனியோட பாதிப்புகள் ஏதாவது கொஞ்சம் இருக்கும். ஆனா மிகப்பெரிய பாதிப்புகள் அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா குருவோட வீட்டுல சனி போய் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சாந்தமான மனநிலையில தான் சனி இருப்பார். அதனால மிகப்பெரிய கஷ்டங்களை சனி கொடுத்துட மாட்டார். நீங்க நல்ல தைரியமாவே இருக்கலாம் சிம்ம ராசிக்காரர்கள். ராகுவும் 7ஆம் இடத்துக்கு வந்தாலும் கூட குருவோட பார்வை ராகுக்கு கிடைக்கும்போது ராகுவும் ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு பலனையே கொடுக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறதுனால இந்த வரைக்கும் தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதம் எப்படி இருக்கு? உங்களுடைய ராசியை சனி நேரா பார்த்து பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கார். உடல்நிலை, ஆரோக்கியம் இதை எல்லாமே கெடுத்துக்கிட்டு தான் இருக்கார்.
முதல் 15 நாட்களுக்கு ஓரளவுக்கு ஓகே. அடுத்த 15 நாட்களுக்கு உங்களுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதியிலிருந்து சூரியனும் போய் அந்த சனியோடவே ஜாயின் ஆகிறார். அதனால உங்களுடைய பிரச்சனைகள் வந்து இன்னும் அதிகமாகுமே தவிர குறைய போறது இல்லை. அதனால சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எதுலேயும் யாரையும் நம்புறதுல, நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கிறதுலையும், அடுத்தவங்களை நம்பி மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களால ஏமாற்றப்படுறதுக்கும், அவங்க நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் எந்த வேலையா இருந்தாலும் சரி, எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, நீங்களே நேரடியான கண்காணிப்புல செயல்படுத்திக்கிறது நல்லது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமும் அப்படிதான். உங்கள் உடல்நிலையில ரொம்ப ரொம்ப நீங்க கவனம் எடுத்துக்கணும். சின்ன விஷயம் தானே, இது அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த வேலையை முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பெரிய விஷயமா உங்களுடைய உயிருக்கே ஆபத்து தரக்கூடிய ஒரு விஷயமா மாறலாம். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல ரொம்ப அக்கறையோட இருங்க. ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்கலாம் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் என்னன்னா, உங்களுடைய குடும்பஸ்தானம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஸ்தானம் இதெல்லாம் ரொம்ப வலுவாகுது. இது சிம்மராசிக்காரர்களுடைய குடும்பத்திலையும் ஏகப்பட்ட குழப்பங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு குழப்பங்கள் அடங்கி கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். கையில பண வரவும் பொருளாதாரமும் கொஞ்சம் குறைவு தான். ஏற்கனவே வந்துட்டு இருந்த பண வரவை விட போன மாசமெல்லாம் செவ்வாயோட பார்வையால பண வரவு கொஞ்சம் கடுபிடியாக தான் இருந்தது. இந்த மாதம் அந்த குறைய நிவர்த்தி பண்றார் சுக்கிரனோட பார்வை. சுக்கிரனோட பார்வையும் அந்த இடத்துல விழுது, குருவோட பார்வையும் அந்த இடத்துல விழுது. அதனால பொருளாதாரம் கையில உங்களுக்கு பணம் நல்லாவே புழங்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய மனசை பாதிச்சுட்டு இருந்த சில விஷயங்கள், உங்களுடைய டிக்னிட்டியை கூட பாதிச்ச சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் ஒரு பாசிட்டிவா மாறுறதுக்கு, உங்கள் மேல போட்ட பழி, வீண் பழி இதெல்லாம் வந்து பாசிட்டிவா உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல காலம் இந்த மாதம் வருது. சிம்ம ராசிக்காரர்கள் எப்பவுமே நீங்க தானுண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க சும்மா இருந்தா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடிட்டு வரும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நீங்களே தேவையில்லாத போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. ஏதாவது பிரச்சனை நடந்தா கூட அதுல இருந்து காத தூரம் விலகியே இருங்க. எதுலேயும் ஒரு முந்திரி கட்டத்தனமா முன்னால போய் நிக்காதீங்க. ஆனா அதுதான் இயல்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. எல்லாத்துலயும் ஒரு முன்னால போய் நிக்கிற ஒரு தன்மையை கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதெல்லாம் கொஞ்சம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத அந்த பிரச்சனை உங்களையே சூழ்ந்துக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறேன், அடுத்தவங்களோட பிரச்சனையை தீர்க்க போறேன், அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு கூட அந்த சூழ்நிலையால நீங்க பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு மாதம். திருமண வாழ்க்கை, திருமணம் அமையுமா அப்படிங்கிறவங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப திருமணம் நடத்துறதுக்கு பெருசா சஜஸ்ட் பண்ணல. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடம் அவ்வளோ ஒரு நல்ல இதா இல்ல. கண்டக சனி முடிஞ்ச உடனே நீங்க வந்து அதற்கான ஒரு இதை எடுக்கலாம். ஆனாலும் அஷ்டம சனிலையும் சில பல குழப்பங்கள் வரும். அதனால இப்போதைக்கு சிம்மராசிக்காரர்கள் திருமண விஷயத்துல அவசரப்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் கூட்டு தொழில் செய்யறதுலையும் கூடாத ஒரு விஷயம் கூட்டு தொழில் செய்யறது சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ ஒத்து வராது. அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிடாதீங்க. அது மட்டும் இல்ல, புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசா ஒரு விஷயம் பண்றது, இது எல்லாத்தையும் கூட கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா அடுத்தது அஷ்டம சனி வரப்போகுது இல்லையா? உங்களுக்கு எதுல பிரச்சனையை கொடுக்கலான்னு சனி காத்துட்டு இருப்பார். அதுக்கு நீங்களே இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. பெருசா முதலீடு போடாம ஒரு விஷயத்த ஆரம்பிக்கலாம். பெரிய முதலீடுகள் எதையும் நீங்க போட்டு ஒரு தொழிலோ வேலையோ எந்த ஒரு முயற்சியையும் செய்ய வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முதல் பாதி ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி, இரண்டாவது பாதி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.